தப்பி தவறி கூட நம்ம வீட்டில் இருக்கும் சில பொருட்களை மற்றவர்களுக்கு தானமாக வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் இந்த 5 பொருட்கள் கண்டிப்பாக மற்றவர்களுக்கு தானமாக கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதும், அப்படி கொடுத்தால் தீராத தரித்திரியம் வந்து சேரும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பொதுவாகவே நம்ம தானம் செய்வதன் மூலம் நமக்கு கணக்கில் சொல்லவே முடியாத நன்மைகள் வந்து சேரும் அப்படிங்கிறது உண்மை. அதே சமயம் சில தானங்களை செய்யும் பொழுது நமக்கு கஷ்டம் வருவதாகவும் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வரிசையில் வாழ்நாள் முழுவதிலும் எந்த ஒரு பொருளை மற்றவர்களுக்கு தானமாக கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்களோ அதை பற்றி தெரிந்து கொண்டு கண்டிப்பாக அதை மற்றவர்களுக்கு தானம் கொடுக்கவே கூடாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். தானத்தில் சிறந்த தானமாக சொல்லப்படுவது முதலாவதாக வருவது தான் அன்னதானம். பசி அப்படின்னு வந்தவருக்கு யாருக்குமே சாப்பாடு இல்லை அப்படிங்கிற வார்த்தையை நம்ம வாயால் சொல்லவே கூடாது. ஆனால் அதே சாதத்தை நம்ம வீட்டில் பழைய சாதமாக நம்ம வைத்திருந்தோம் அப்படின்னா அந்த பழைய சாதத்தை மற்றவர்களுக்கு தானம் கொடுக்கவே கூடாது அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பழைய சாதத்தை முடிந்தவரை தானம் கொடுப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது இரவு சாதம் மீதமாயிடும், அந்த சாதத்தில் கொஞ்சமாக நம்ம தண்ணீர் ஊற்றி இரவு வச்சிருவோம். மறுநாள் காலை அது பழைய சாதமாக மாறி இருக்கும். அந்த சாதத்தை சில பேர் பார்த்தோன்னா வீட்டில் இருப்பவங்களே உப்பு போட்டு தயிர் ஊற்றி கரைத்து குடித்து விடுவாங்க. சில பேர் பார்த்தோன்னா அந்த சாதத்தை பசு மாட்டிற்கு வைப்பாங்க, காகத்துக்கு வைப்பாங்க. இப்படி காகத்துக்கும் பசு மாட்டிற்கும் பழைய சாதத்தை வைப்பது அப்படிங்கிறது மிக மிக ஒரு தவறான விஷயம். வீட்டில் இருக்கிறவங்களே சாப்பிடுவது அப்படிங்கிறது தான் மிக சரியான விஷயம்.